வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு சனியோடைய வக்ரம் எப்படி இருக்கும்? இந்த 140 நாள் சனி வக்ரம் அடையக்கூடிய இந்த 140 நாள் நம்மளுக்கு எந்த மாதிரி பலன்கள் நம்மளுக்கு தருவார் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். நடக்கிற தசா புத்திகள் நம்மளுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த பொது பலன்கள் ஒரு சில அளவுக்கு நம்மளுக்கு பலனை கொடுக்குமே தவிர முழு பலனை நம்மளுக்கு கொடுக்காது. சரி, இப்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான், இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல சனி நம்மளுக்கு வக்ரம் அடைய போகிறார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது மிக முக்கியமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வக்ரம் அடையக்கூடிய சனி பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு சில விரயங்களையும் சில மன தடுமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இதில் நம்மளுக்கு மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சுப விரயங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் மாறி போகிற சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உணவு செரிமானம் அப்படின்னு சொல்லுவாங்க, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு தொந்தரவு நம்மளுக்கு கொடுக்கும். கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா ஜீரண உறுப்பு நம்மளுக்கு பாதிக்கும்னு சொல்லுவாங்க. காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் அது சின்ன ஒரு மருத்துவ செலவாக நம்மளுக்கு வரும். சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கு நம்ம போகிறது, சுப விரயங்கள், அதாவது சுப விசேஷங்களுக்கு நம்ம இப்போ வந்து அதை வந்து செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய காலம் இந்த சமயத்தில். தொழில் நம்மளுக்கு நல்ல விருத்தியாகும். ஒரு விதமான ஒரு தைரியம் இந்த சமயத்தில் ஏற்படும். எதுவானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் நம்மளுக்கு இந்த சமயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் சம்மந்தப்பட்ட மூலிமா உங்களுக்கு லாபம். ஏதாவது நம்மளுக்கு இடம் வாங்கி அதை கிரயம் பண்ணாத நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த சமயத்தில் அதுக்கு உண்டான பணத்தை செலுத்தி ஒரு பக்கம் கடன் வாங்கியோ ஒரு பக்கம் செலுத்தி நம்ம கிரயம் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் மன ரீதியான உளைச்சல், குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் பையன் மூலியமாகவும் நம்மளுடைய குழந்தைகள் மூலியமாகவும் மனைவி மூலியமாகவும் சில மன சங்கடங்கள் ஏற்பட்டு விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் நம்மளுக்கு கவனமாக இருந்துக்கிறதும் வாய் வார்த்தைகளை அதிகமாக பிரயோகம் பண்ணாமல் இருக்கிறதும் நல்ல பலனை கொடுத்துரும். தேவையில்லாத மன வருத்தத்தை இது மூலியமாக நம்ம தடுத்துக்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, நம்முடைய எஜமான் அப்படி சொல்லக்கூடிய முதலாளி, அவங்கக்கிட்ட சில சங்கடங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு தேவையில்லாத ஒரு சமாச்சாரங்களோ, ஒரு காரியங்கள் நம்ம செஞ்சுருக்க மாட்டோம், இந்த காரியத்தை நீ செஞ்சேன்னு சொல்லியோ, இல்லை ஒரு வேலையை நீங்கள் ஸ்லோவாக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லியோ, ஒரு சின்ன ஒரு தவறான கருத்துக்கள் நம்ம மேலே வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் பாவகம் ராகுவோட நட்சத்திரத்தில் நம்மளுக்கு உள்ளே வரக்கூடியனால தொழில் ரீதியான சில சங்கடங்கள், ஒரு வருமான குறைவு நம்மளுக்கு ஏற்படுத்தும். இந்த சனியோட வக்ரம் அப்படிங்கிறது தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் நம்மளுக்கு அந்த 10ஆம் இடத்துல நிற்கக்கூடிய ராகுவோட நட்சத்திரத்தில் அது போயிட்டுருக்கிறத போக போகுது அப்படிங்கிறதுனாலையும் வரக்கூடிய காலங்களில் தொழில் ரீதியாக சில தடுமாற்றங்கள் அல்லது வருமான குறைவு நம்மளுக்கு ஏற்படுத்தும். அந்த வருமான குறைவு அப்படிங்கிறது இந்த சனி வக்கர காலங்களில் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கு மேலே நம்மளுக்கு குறையலாம். இது பெரிய அளவுக்கு இப்போ அளவு நம்மளுக்கு பாதிப்பு இல்லைனாலும் கூட கட்டாயம் ஒரு சில பாதிப்புகளை நம்மளுக்கு ஏற்படுத்தும். வருமானம் இருக்கும், ஆனால் நம்ம கொடுக்கக்கூடியது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வருமானம் நம்மளுக்கு பத்தாத மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்மளுடைய சகோதரங்க, கூட இருக்கிறவங்க சகோதரங்க, இவங்ககிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக நடந்துக்கிறது நல்லது. பேச்சு வாழ்க்கையில் சில சில சங்கடங்களை நண்பர்கள் வகையிலையும் சரி சகோதர வகையிலையும் சரி ஏற்படுத்திடும். சரி, இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நல்ல சமாச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மனைவி மூலிமா சில சில சங்கடங்கள் நம்மளுக்கு வந்தாலும் கூட அவங்க மூலிமா ஏதோ ஒரு நம்மளுக்கு உபயோகமான ஒரு பொருளாதாரம் நம்மளுக்கு வந்து சேருன்னு சொல்லுவாங்க. அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாகவோ இல்லை நம்மளுக்கு மனைவி மூலியமாகவோ ஏதோ ஒரு சின்ன வருமானம் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வரும். இந்த மனைவி மூலியமாக நம்மளுக்கு ஒரு சொத்துகளோ இல்லை நகைகளோ இல்லை அவங்க மூலியமாக ஏதாவது நம்மளுக்கு, அதான் மாமனார் வீட்டிலேருந்து ஒரு சிறு உதவி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நம்மளுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் மூலிமா நம்மளுக்கு ஒரு சில உதவிகள் இந்த சமயத்தில் நடக்கும். அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கில் அதை கொண்டுட்டு போய் விடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்மளுடைய சகோதரிகள், நம்முடைய சொந்த பந்தங்கள், அத்தை, சித்தி, இந்த மாதிரி ஒரு பெண்கள் மூலிமா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு <clears throat> உதவிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. <clears throat> அந்த உதவிகளையும் நம்ம திருப்பி செய்ய வேண்டியதே இருந்தாலும் கூட தற்சமயத்தில், அதாவது ஒரு சிரம காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு சிறு உதவியை நம்மளுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது பெரிய லெவலுக்கு இல்லைனாலும் கூட சிறு பகுதி நம்மளுக்கு உதவிகள் ஆகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. தேவையில்லாத மனசங்கடங்களோடு சேர்ந்து உடல்நிலையிலும் தலைப்பகுதி சிறு பகுதி பாதிக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. வயசுக்கு மூத்தவங்க, ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த சமயத்தில் வெளி ஆட்கள் மூலியமாக, அதாவது நம்முடைய கூட பழகிறவங்க, நண்பர்கள், இவங்க மூலியமாகவும் நம்முடைய பக்கத்தில் அருகாமையில் இருக்கவங்க மூலியமாகவும் சின்ன சின்ன மனசங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் நம்மளுக்கு வரும். நம்மளை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் அவங்கள பேசுகிறது, இந்த மாதிரி இவர் பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை நம்மளை பற்றி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. மற்றவங்க கூட பழகும் போதும் சரி, இல்லை வெளியாட்கள் கூடிய நம்ம ஏதாவது வேலை விஷயமாவோ இல்லை பிஸ்னஸ் விஷயமாவோ போகும்போதும் நம்ம அதிகமான வார்த்தைகளை இந்த சமயத்தில் பிரயோகம் பண்ண வேண்டாம். அது சில சங்கடங்களை நம்மளுக்கே அது உருவாக்கி நம்மளுக்கு கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. நம்முடைய பார்ட்னர்ஷிப், நம்ம கூடிய பார்ட்னர் சேர்ந்து தொழில் செய்கிறவங்க, பார்ட்னர் நம்ம நம்பி ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனம், கணக்கு வழக்கு இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏமாற்றிடுவார் அப்படிங்கிறதுக்காக இல்லை, ஒரு சில தவறுகள் அவங்களுக்கு இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது. அதன் மூலிமா நம்மளுக்கு ஒரு நட்டங்களை காமிக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். அப்போது பார்ட்னர்ஷிப் நம்மளுக்கு வச்சுருக்கிறவங்க நம்ம கணக்கு வழக்குலேயோ இல்லை கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்க.